நீங்க ஒரு நெறியாளர், ஒரு கேள்வி கேட்குறீங்க, கேள்விக்கு நான் ஒரு பதில் சொல்றேன், என்ன கைது பண்ணணும், கேள்வி கேட்ட உங்களையும் கைது பண்ணணுங்கிற கருத்துல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. நான் அந்த மூன்றாண்டு ஆட்சியை வந்து சொல்லாட்சி அல்ல செயலாட்சி எல்லாம் கிடையாது, இது பில்லாட்சியா நான் பார்க்குறேன். நீங்க பஸ் ஸ்டாண்டுக்கு கருணாநிதி பேர் வைக்கிறீங்க, நூலகம் திறந்தா கருணாநிதி பேரு, திட்டங்களுக்கு கருணாநிதி பேரு, போருங்க நான் சொல்றேன், எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறீங்கல்ல, டாஸ்மாக்கு கருணாநிதி பேர் வைங்க.
என்ன தப்பு சார்? சரி, என்ன தப்பு?
பாலுக்கு பிள்ளை அழுகின்ற பொழுது பாலாபிஷேகம் தேவையா கடவுளுக்குன்னு கேட்கறீங்க, பாலுக்கு பிள்ளை அழுகின்ற பொழுது கருணாநிதிக்கு சமாதி தேவையான நாங்க கேட்ட எங்க கருத்துல உரிமை இல்லையா? ஏன் சார் வெயில்ல மனுஷன் சுட்டு சுருண்டுகிட்டு கிடக்குறான். எங்க ஐயா கொடைக்கானலுக்கு மாலத்தீவுக்கு போறோம்னாரு பாருங்க, எப்படி
அவர் வெக்கேஷனுக்கு போறாரு,
சார் போகட்டும் சார், மக்களுக்கு வந்து தண்ணி அங்கங்க தர நான் போருங்க சார், நிர்வாகம் வந்து மக்களுக்கு உதவி செய்யணும் சார்.
நிர்வாகம் அதனால ஏதாவது கெட்டு, இப்போ கொடைக்கானல் அவருக்கு போறாருன்றக்காக நிர்வாகம் கெட்ட கெட்டு போச்சா? யார் சொன்னா குடும்ப கட்டுப்பாடு வந்து இந்து இந்துக்கள் மட்டும்தான் பண்ணிக்கணும்னு யார் சொன்னா?
எல்லாருக்கும் அறிவுறுத்தல அரசாங்கம், குடும்ப கட்டுப்பாடு பண்ணு,
சார், இந்த விஷயத்துல அவங்க அறிவுரை மட்டும்தான் கொடுக்க முடியும். கட்டாயமா கூப்பிட்டு வந்து குடும்ப கட்டுப்பாடா சார் பண்ண முடியும்?
ஓட்டு இல்லைன்னு சொல்லு சார்.
அதை ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருக்காதா?
அதை நீங்க வந்து அப்ப பிள்ளை பத்திட்டே இருப்பீங்களா?
அதுல நம்ம எப்படி சார் தலையிட முடியும்? நீ இத்தனை குழந்தை தான் பெற்றுக்கணும், நம்ம எப்படி சார் சொல்ல முடியும்?
வரைமுறை பண்ணு சார், வரைமுறை பண்ணுங்க. ஒரு மத வழிபாட்டு தலங்களுக்கு பக்கத்துல இன்னொரு மத வழிபாட்டு தலம் இருக்கக்கூடாது. குறி மாற்று வெரி குட், மாற்று மத வழிபாடு, ஏமாற்று மத வழிபாடு.
மாற்று மத வழிபாட்டு தலம், மாற்று மத வழிபாடுன்னே சொல்லலாம். pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நிகழ்ச்சியில இந்து தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு rama ravikumar அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா,
சவுக்கு சங்கருடைய கைது போன நேர்காணலே அதை பத்தி நம்ம பேசியிருந்தோம். தொடர்ச்சியா அவர் சிறையில தாக்கப்படலன்ற ஒரு தரப்பு, அவர் வழக்கறிஞர் தரப்பும் தாக்கப்படலை அப்படின்னு காவல்துறை தரப்பும் மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
உங்களை பற்றி நானும் பார்க்குறேன். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், கையில கட்டு போட்டு நீதிமன்றத்துக்கு ஆஜராயிருக்கிறார், தன்னை தாக்கியதாக நீதிமன்றத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். வழக்கறிஞர் அவருடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல சவுக்கு சங்கர் அவர்கள் என்னை வேறு ஒரு சிறைக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. ஆட்சி அதிகாரங்கள் யார் கையில் இருந்தாலும் அவர்களுக்கு உத்தரவுக்கு இணங்கக்கூடிய உதவியாளர்கள் தான் காவல்துறையை சார்ந்தவர்கள். உங்களுக்கு தெரியும், இப்போ போன கடந்த அதிமுக ஆட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேரை பிடிச்ச உடனே பாத்ரூமில் வலிக்குள் இருந்துட்டாங்க, மாவுக்கட்டு.
மாவு கட்டு போட்டுருவாங்க.
அதில் உங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரியுமா? ஒரு பிடிபடுவாங்க, திடீர்னு பார்த்தா பிடிபட்ட உடனே பாத்ரூம் போவாங்க, வழி கொடுத்துருவாங்க. அது எந்த ஆளுங்கட்சியாக இருந்தால் அப்படி தான் செய்யும். காவல்துறையில் அது நடைமுறை தான் அது. அதனால் அதை சட்டத்தின்படி அவர் எதிர்கொள்ளணுங்கிறது தான் நான் சவுக்கு சங்கர் அவர் விஷயத்த சொல்கிறது. அதே தருணத்தில் அவர் கஞ்சா வச்சு பிடிச்சாங்க, ரைடு பண்ணாங்கங்கிறதுலலாம் எனக்கு பொதுமக்கள் அப்படி வந்து இதை ருசிப்பாக பார்க்கல, ரசிப்பாக பார்க்கல. வேணும்னே பழிவாங்கல் அரசாங்கம் செய்யுது. ஒருத்தர் அவர் பேசிய கருத்துல எனக்கு முழு உடன்பாடு கிடையாது. பேசிய விஷயம் என்னவோ சரியா இருக்கலாம், ஆனால் சொல்லிய விதம் தவறு.
கொஞ்சம் இப்போ எனக்கு வந்து உங்களை வந்து நான் முட்டாள்னு திட்ட முடியாது. என்னங்க அஞ்சு அறிவு கம்மியா இருக்கு அப்படின்னு திட்டினா ரெண்டு அர்த்தம் ஒண்ணுதான். என்ன வந்து மாடு அப்படின்னு சொல்ற படா லூசு இப்போ இப்போ எருமாடு எனக்கா இருக்கிறான்னு என்ன திட்ட வைக்க முடியாது. நான் பசு மாதிரிங்க அவர். அப்படின்னா ரெண்டும் ஒன்று தான். அதனால சொல்லக்கூடிய விஷயத்தை அவர் கொஞ்சம் கூடுதலாக அதிகமாக போட்டு சொல்லிட்டாரோன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவர் சொல்லிய கருத்து உண்மையாக பொய்யா அது அரசாங்கம் பார்த்துக்கிட்டோம். கடுமையாக சொல்லியிருக்க கூடாதான் என்னுடைய விஷயம். அதுக்காக ஒரு கருத்தே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கருத்து சுதந்திரத்தை நெரிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. நீங்கள் என்ன நீங்கள் எது சொன்னாலும் ஆமாஞ்சாமி போடுறதுக்கு ஒன்றும் கிடையாது. உண்மையிலேயே எதிர்கட்சியாளர்கள் உங்களை விமர்சிப்பவர்கள் யாருன்னா, ஒரு நல்ல நண்பன் எப்படி இருக்குன்னு சொன்னால், தன்னுடைய நீங்கள் செய்கிற எல்லா செயலுக்கும் ஜால்ரா போடுறவன் நண்பன் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டுபவனே உண்மையான நண்பன். சரியா? அது உங்களை வந்து காலத்தை மலையாளத்தில் ஒரு பழமொழி உண்டு, சங்காதி நன்னங்கில் கண்ணாடி வேண்டான்னு. அதாவது உன்னுடைய நண்பன் இப்போ சொல்லியாச்சுன்னா கண்ணாடி தேவையில்லை, அந்த நண்பன் போலதான் பிரதிபலிப்பு இருக்கும். அதுபோல ஒருத்தர் வந்து உங்களை ஒரு விஷயத்த, இது வந்து லகுடபாண்டி சர்க்கார் கிடையாது, மன்னா மாமன்னான்னு துதி பாடிக்கிட்டு நீங்கள் சொல்வதற்கெல்லாம் நாங்கள் ஆமாஞ்சாமி ஓட்டுட்டு இருக்கிறதுக்கான சர்க்கார் கிடையாது. உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விமர்சனம் செய்பவர்களை நீங்கள் வஞ்சிக்க கூடாது.
ஆனா அதற்காக கைது பண்ணலையா? அவர் காவல்துறை பெண் கா காவல் ஆய்வாளர்களை தவறா பேசினதானே கைது பண்ணியிருக்காங்க.
சார், யா புகார் கொடுத்துருக்க உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. தூங்குறவனை எழுப்பலாம், தூங்காத மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாதுங்க. எல்லாமே மக்களுக்கு தெரியும். சொல்வதற்கு தைரியம் இல்லாமல் இருக்காங்க. பெண் காவலர்களை பெண்களை இழிவுபடுத்தி பேசிட்டாங்கன்னு சொல்றீங்க. திமுகவில் எவ்வளவு பேர் பெண்களை இழிவா பேசலாம்? உங்களை நீங்க பே பேச்சாளர் வச்சுப்போம். இதே காவல் அதிகாரிகளை எவ்வளவு பேர் இழிவா பேசியிருக்கிறான். காவல் அதிகாரிகளை நான் உத்தரவு போட்டா, இதே உதயநிதி எதிர்கட்சியில இருந்த பொழுது ஆளுங்க அரசுக்கு வருவதற்கு முன்பு இதே காவல் அதிகாரி நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களெல்லாம் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம்னு மிரட்டினார்ல. இல்ல என்ன சார், உங்களுக்கு வந்தா என்ன ரத்தம், மற்றவனுக்கு வந்த தக்காளி சட்னி சொல்லுவீங்களா, அது மாதிரி இருக்குது. நான் பெண்களை விமர்சனம் செய்தது ஏத்துக்கல. காவல்துறையில் இருக்கிற எங்க அண்ணன் தம்பி தான், நம்ம அண்ணன் தம்பி தான், அக்கா தங்கச்சி தான். ஆனால் அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய படக்கூடிய சிரமங்களை யாராவது சொல்லணும்ல, வெளில சொல்ல முடியல. அந்த துறை சார்ந்து இருக்கக்கூடிய உள் விவகாரங்களை பொறுமைக்கிட்டு இருக்காங்க, நம்ம பெரிய புழுக்கத்தில் இருக்கிறாங்கல்ல. அப்ப அதுக்கு ஒரு யாராவது சொல்லி ஆகணும்ல, பூனைக்கு யார் மடி கட்டணும்ல. அந்த வேலையை அவர் சவுக்கு சங்கர் செஞ்சிருக்கலாம், யாராவது தெரிவிச்சிருக்கலாம், அந்த விஷயத்தை அவர் பேசியிருக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ அந்த காவல்துறை விமர்சனம் செய்ததுனால கைது செய்யப்பட்டாருன்னு நான் நினைக்கல. ஏற்கனவே அரசுக்கு எதிராக பல ஆட்சியாளர்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக பேசிய விஷயங்களை இது ஒரு இந்த காக்கா உட்கார பணம் பல விழுந்த கதையா இந்த காவல்துறை அதிகாரி பேசிட்டாருன்னு ஒரு கைது பண்ணது. கஞ்சா அரை கிலோ வச்சிருக்காருன்னு அவர் என்ன கஞ்சா வரியா? அப்படிலாம் இல்லைங்க. இது வந்து இப்போ கடந்த ஆட்சியில பார்த்தீங்கன்னா முன்னாள் ஜெயலலிதா இருந்தபோது ஒரு நீதிபதியோட மருமக வண்டியிலோட கஞ்சா வச்சு எடுத்த வரலாறு உண்டு. கஞ்சா அந்த வழக்கெல்லாம் நிற்குமான்னு தெரியல. ஆனாலும் கூட பிணையில வரவிடாம பண்றதுக்கு திட்டமிட்டு பண்றாங்கிறத நான் பாக்குறேன்.
இப்போ கைதுக்கு பிறகு காவல்துறையினர் சொன்ன ரீசன் என்னமோ இதுதான், பெண் காவல்துறை அதிகாரி இது பண்றாங்க, நாங்கள் கைது பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதுவே வந்து பொதுமக்கள் மத்தியில் சவுக்கு சங்கர் அவர்கள் பேசிய இந்த விஷயத்துல தவறு அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே இருந்தாங்க. அதையும் தாண்டி கஞ்சா வைக்கக்கூடிய ஒரு கஞ்சா வழக்கில் கைது பண்ணக்கூடிய ஒரு தேவை எங்கிருந்து வருதுன்னு பாக்குறீங்க?
இப்போ நம்ம இதில் தான் பேசினார் நம்ம தமிழா தமிழா அண்ணன் பாண்டியன் இரநூறுவா ஐநூறுரூவா கொடுத்தா கூட்டம் வந்துடும் அப்படின்னு அவர் சொல்லும் போது எனக்கு கோவம் வந்துச்சு. இரநூறுவா ஐநூறுரூவா கொடுத்தா போதும் வந்துருவாங்கன்னு சொல்லி. ஆனா அது வந்து புருவாகி போச்சு பாருங்க. மதுரைக்கு சவுக்கு சங்கரை கொண்டு வராங்க, கோர்ட்டுக்கு கொண்டு வராங்க. பூரா விளக்குமாறு தொடப்பு கட்ட அட்டையை வச்சுக்கிட்டு, ஏமா நீ எதுக்குமா வந்திருக்க அப்படின்னு கேட்டா, கூப்பிட்டாங்க வந்தோம் அப்படின்னு. ஒரு தொண்ணூறு வயசு கிழவி காதெல்லாம் வள தெரியாதுன்னு.
சவுக்கு சங்கர் யாருன்னே தெரியாது.
இன்னொரு கிழவி, ஏப்பா கூப்பிட்டாங்க நான் வந்தேன். ஒரு தொண்ணூறு வயசு கிழவிக்கு சவுக்கு சங்கர் என்ன தெரிய போகுது? எந்த பொம்பளை என்ன பேசுனான்னு தெரியாது. ஏன் சார் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ற இந்த ஆட்கள் சவுக்கு சங்கருக்கு எதிராக நீ பண்றதுக்கு அரசாங்கம் பண்ணுதா, திமுக காரன் பண்றானா, எவன் பண்றானா விடுங்க. எங்க நீங்க எல்லாம் நல்லா பவுடர் போட்டு லிப்ஸ்டிக் போட்டு பொட்டு வச்சுட்டு பூ வச்சுக்கிட்டு மினுமினுக்கிட்டு வரேன்னு சொல்லி சொன்னானே ஒருத்தன். யார் சொன்னா? துரைமுருகன் மாயன் சொன்னானா இல்லையா சார்? கதிரானந்த் எங்கடா போனீங்க நீங்க? நீங்க கொடுக்குற ஆயிரத்தை வச்சு நாங்க மேக்கப் போடுறோமா? எங்க அக்கா தங்கச்சி பூரா மேக்கப் போடுறாளா? என்ன அவ்வளவு வக்கத்து போயிருக்கு. அப்பயே நீ தொடப்பு கட்டி தூக்கல? துரைமுருகன் மாயன்னா ஒரு நீதி, உனக்கு சவுக்கு சங்கர் பேசிட்டான்னா ஒரு நீதியா? இது சாதாரண மனிதனுடைய கேள்வி. எதுக்குன்னா கூப்பிடல, வண்டி வாசல் ஏத்தி விட்டாங்க. என் மதுரை அந்த பார்த்த எங்க அந்த தொண்ணூறு வயசு கிழவி இப்ப எங்க அப்பத்தா பார்த்தோம்னா, ஐயோ எப்பா கூப்பிட்டாங்க எப்பா நான் வந்துட்டேன் அப்படிங்குது. எதுக்குன்னு தெரியாது. அது ஒரு புள்ள சொல்லு சொல்ல வச்சது சொல்லுது கஞ்சா சங்கருங்குது. என்னமோ சொல்வீங்க, ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி அதுகளும் சொல்லிருச்சு. அதெல்லாம் நாடகம் கூட்டம் சேர்க்கிறது, அங்கங்க செருப்பு போடுறதெல்லாம் இவங்க இயற்கையா இல்லாம செயற்கையா செட் பண்றதுனால அதெல்லாம் ப்ளஸ் ஆகுது சவுக்கு சங்கருக்கு. ஆமா,
ஓகே, இப்போ அவர் பேட்டி கொடுத்த ரெட்பிக்ஸ் சேனலோட ஆசிரியர் felix gerald அவர்கள் வந்து டெல்லியில் போய் கைது பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதை கைதாத்தான் நான் பாக்குறேன். அவரு முன்ஜாமீன் இல்ல, அது தவறு தானே.
இல்லை அந்த கைது சரின்னு பார்க்குறீங்களா?
பத்திரிகையாளர்களை வந்து அவர் இப்ப பத்திரிகையாளர் ஒரு இப்ப நீங்க ஒரு நெறியாளர், ஒரு கேள்வி கேட்குறீங்க, கேள்விக்கு நான் ஒரு பதில் சொல்றேன், என்ன கைது பண்ணணும், கேள்வி கேட்ட உங்களையும் கைது பண்ணணுங்கிற கருத்துல வந்து எனக்கு உடன்பாடு இல்லைங்க. நீதிபதி ஐயா கருத்து சுதந்திரத்துடைய காவலர்களாக பேசக்கூடிய பெருமக்கள், இந்த கருத்து வந்து எனக்கு உடன்பாடாக தெரியல. அப்படி பார்த்தோம்னா நாளைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்ல டிஆர் பாலு சொன்னாரு, இதே ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னாரு, நாங்கள்லாம் மூன்றாம் தர குடிமக்களான்னு தயாநிதி மாறன் சொன்ன பொழுது ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னாரு, நான் நீ திராவிட இயக்கத்தவர் இல்லைன்னு சொன்னா நீங்க எல்லாம் பட்டியல் மக்களால் நீதிபதி வந்திருக்க முடியாது, இது நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொன்னாரு. எத்தனை ஆட்கள் விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாரு, ஆர்எஸ் பாரதியை கைது பண்ணீங்களா? ஆர்எஸ் பாரதியை கைது பண்ணி கொண்டு போன போது அந்த கொரோனாவைக்காரங்க வச்சு வெளியில வச்சுங்க, உள்ள வைக்கல.
ம்
அப்ப கேள்வி கேட்ட பத்திரிகையாளர் மேலே கேஸா விடுவிய? இது தவறு. நீதிபதி பெருமக்களுடைய நான் நீதியை மதிக்கிறவன், நீதித்துறையில் இருக்கக்கூடிய பெருமக்களை மதிக்கிறவன். ஆனால் இந்த கருத்துல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். ஒரு கருத்து சுதந்திரத்தை எதிர வெளிநாடுகள்ல இப்படி ஏதாவது கைது இருக்கா சார்? அந்த ஆட்சியாளர்கள் விமர்சனம் பண்றாங்க. விமர்சனம் பண்ணட்டும், விமர்சனம் பண்ணத்தான் தவறுகளை வந்து சொல்ல முடியும். எதிர்கட்சின்னு ஒண்ணு இல்லைன்னு வச்சுப்போம்னா தவறுகள் இல்லாம போயிடும்ல. தவறுகளை சுட்டி காட்டுறதுக்கு ஒருத்தர் வேணும்ல, நல்லவன் தான் ஒரு கெட்டவன் வேணும், உன்னை சுட்டி காட்டுறதுக்கு வேணும்ல. அதனால எதிர்கருத்து சொல்பவர்களை வந்து நாங்கள் சிறையில் அடைப்போம் என்பதெல்லாம் சரியான பார்வை அல்ல. இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம்ங்கிற பார்வை தவறு.
திமுக அரசு வந்து மூன்று ஆண்டுகள் நிறைவு பண்ணியிருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த மூன்று ஆண்டுகள் ஆட்சியை திமுக?
மூன்றாண்டு சாதனை ஆட்சி, இது சொல்லாட்சி அல்ல செயலாட்சி என்று சொல்லியிருக்கிறார்.
ஐயா நம்முடைய முதலமைச்சர்.
கலைஞர் என்றால் உழைப்பு, ஸ்டாலின் என்றால் செயல் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆமா, அது கருணாநிதி அவரை புகழ் பிள்ளைய வந்து எந்த பிள்ளையாவது புகழ்ந்து பேசாம இருப்பாங்களா? அப்ப அவர் வந்து பேசிருக்காரு. நான் அந்த மூன்றாண்டு ஆட்சியை வந்து சொல்லாட்சி அல்ல செயலாட்சி எல்லாம் கிடையாது, இது பில்லாட்சியா நான் பார்க்கிறேன். பில்லாட்சி, சொன்ன வாக்குகளை நிறைவேற்றாத பொய்யாட்சியா நான் பார்க்கிறேன். நான் வந்த உடனேயே நீட்டு ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும்னு தம்பி உதயநிதி சொல்லிச்சு. மூணு வருஷம் ஆச்சு. இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் நீட்டு தேர்வு எழுதியிருக்கிறாங்க. கடந்த நீட்டில் வந்து இந்திய அளவிலே மூன்று இடங்களை பிடித்தவர்கள் நம்முடைய தமிழ் மாணவர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் ஆச்சுங்களா. இப்ப நீங்க நீட் ரகசியத்தை ரத்து பண்ணுவோம் ரத்து பண்ணுவோம்னு கேட்டபோது டக்குன்னு என்ன பண்ணிட்டார், வேற வழி இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நீட்டை ரத்து பண்ணுவோம்னு சொல்லிட்டார். ஆனா நீட் நடந்துச்சு. ரெண்டு ஒரே ஒரு கேள்வி, நீட்டை ரத்து செய்வோம்னு வாக்குறுதி கொடுத்த இந்த திமுகவை சார்ந்த ஆஹ் உதயநிதியா இருக்கட்டும், அதுக்கு ஊதுகுழலாக செயல்படக்கூடிய அனைத்து மக்கள்கிட்ட நான் கேட்கிறேன், திமுக இருக்கக்கூடிய மந்திரிகள் அல்லது திமுக நிர்வாகிகள் வைத்திருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் நீட்டு இருக்கா இல்லையா? நீ வந்து தன்மானத்துடைய சிங்கமாக, சுயமரியாதை காவலனாக, தமிழ் மக்களை, தமிழ் மாணவ மாணவிகளை வந்து காப்பாற்றக்கூடிய கண்ணியவான்களா இருக்கக்கூடிய நீங்க எங்களுடைய கல்வி நிறுவனங்கள் நாங்கள் நீட் தேர்வை நடத்த மாட்டோம், இழுத்து மூடுவோம் கல்லூரிகளை, எத்தனை பேர் நீங்க சொன்னீங்க? சொல்லல இல்ல. அப்போ ஒண்ணு வியாபாரம் வேற, அரசியல் வேற, அரசு வேற, மூணு நாடக கோஷ்டி தான் நீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, modi அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறேன், கேஸ் விலையை ஆயிரத்தி இருநூறு ஆக்கி விட்டார் சொல்றார்ல நம்ம செயலாட்சி, இந்த பில்லாட்சி நாயகர். நான் என்ன கேட்கிறேன், இந்த அரசு வருவதற்கு முன்பு குவார்டர் என்ன விலை, ஆஃப் என்ன விலை, ஃபுல்லு என்ன விலை, ஆட்சி வந்த பிறகு விலை என்ன? விலைக்கு மேல பத்து இருபது கேட்கிறானா இல்லையா? இது நல்ல ஆட்சியா பில்லாட்சியா சொல்லுங்க? ஜனவரி பிப்ரவரி தான் சார் தெரியும் நம்மளுக்கு. மாதத்துல தொழில் வரியில எவ்வளவு கூட்டியிருக்கான், வீட்டு வரி எவ்வளவு கூட்டியிருக்கான், பால் வரி எவ்வளவு கூட்டியிருக்கான், மின்சார உயர்வு, இதெல்லாம் இருக்கா இல்லையா? இதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறமே. இவ்வளவு கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஆட்சி யாருங்க?
பண்ண விஷயங்களையும் பேசணும்ல சார். பண்ணாத விஷயங்களை மட்டும் பேசிட்டு அவங்க பண்ண விஷயம் சார், கிண்டியில் மருத்துவமனை கட்டியிருக்காங்க சார்.
என்ன பண்ணிட்டாங்க? யாருடைய காசு?
ப அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணாது யாருடைய காசு?
யாருடைய காசு?
கவர்மெண்ட்னா வரி பணத்துல இருந்தாலும் சார் கட்ட முடியும்.
கிண்டில யாருடைய மருத்துவமனை?
கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை கட்டியிருக்காங்கல்ல சார்.
அவர் என்ன எம்பிபிஎஸ் டாக்டரா
பேர் வச்சதுனாலே நம்ம திட்டத்தை மறைக்கணும்னு இருக்க கூடாதுல்ல.
சார்? ஏன் சார் நான் கேட்கிறேன், நீங்க பஸ் ஸ்டாண்டுக்கு கருணாநிதி பேர் வைக்கிறீங்க, நூலகம் திறந்தா கருணாநிதி பேரு, திட்டங்களுக்கு கருணாநிதி பேரு, போருங்க நான் சொல்றேன், எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறீங்கல்ல.
ம் என்ன தப்பு சார்? சார் என்ன தப்பு?
ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட கலைஞர் ஊக்க உதவியா நம்ம மகளிருக்கு உதவி உதவி சொன்ன டாஸ்மாக்கு கருணாநிதி பேர் வைங்க.
மகளிர் உரிமை திட்டம்
பாட்டு பாக்கெட் சாராயத்தை பாட்டில் சாராயமாக பரிணாம வளர்ச்சி கண்ட ஒரு நாயகன் அல்லவா? இந்த தமிழ் மக்களுக்கு சாராயத்தை வந்து எல்லாரும் குடிக்கணும், குடிமகன்களுக்கு தவிக்க தாகத்துக்கு தண்ணி கொடுக்கிறோம் இல்லையா, சரக்கு தண்ணி கொடுப்போம்னு சொல்ல ஒரு சரித்திர நாயகன் இல்லையா அங்க கலைஞரே?
இதெல்லாம் சரியான வாதமா சார்?
ஆமா சார், டாஸ்மாக்கு கலைஞர் பேர் வை, நல்லதானே? வச்சா என்ன தப்பு? வச்சா என்ன சார் தப்பு? எல்லாத்துலயும் கலைஞர் பேர் இருக்கணும்ல, இதுக்கு வைங்க. பேடாக்கு செலவாக்குன்னு சொன்னீங்க, கடுமையான எதிர்ப்புனால இப்போதைக்கு விட்டுருக்கீங்க.
சரிங்களா? இப்ப நான் நீங்க வந்து எங்களை நாத்தியவாதி மாதிரி எங்களை பேசுறீங்க, ஏன் பூரா பகுத்தறிவெல்லாம் பேசுறீங்க. கலைஞர் ஐயாவுக்கு அவ்வளவு பெரிய சமாதி திறந்தீங்களே, இது நியாயமா? யாருடைய வரி சார்? பாலுக்கு பிள்ளை அழுகின்ற பொழுது பாலாபிஷேகம் தேவையா கடவுளுக்குன்னு கேட்கறீங்க. பாலுக்கு பிள்ளை அழுகின்ற பொழுது கருணாநிதிக்கு சமாதி தேவையான நாங்க கேட்ட எங்க கருத்துல உரிமை இல்லையா? இது தேவையா சார்? இந்த ஆட்சி நியாயமா சார்? எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை, கற்பழிப்பு, பூரா கஞ்சா, வெளிநாட்டு போதை பொருள், இதெல்லாம் நியாயமா சார்?
அப்போ இந்த மூன்று ஆண்டுகளில் திமுக எதுவுமே நல்ல விஷயங்கள் பண்ணலன்னு சொல்றீங்களா?
ஏன் கண்ணுக்கு தெரியல, ஏன் கண்ணுக்கு தெரியல. அவங்க வந்து பூரா பட்டியல் அந்த வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, வாக்குறுதிகளை அதை நிறைவேற்றி விட்டோம், இதை நிறைவேற்றி விட்டோம்னு சொன்னீங்க. எடப்பாடி இருந்தபோது தமிழ்நாட்டோட கடன் அளவு எவ்வளவு? எத்தனை லட்சம் கடன்? இப்ப இருக்கின்ற போது அஞ்சு இந்த மூணு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி ஆறு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. தமிழனை கடனாக்கி தமிழ்நாட்டை கடனாளி ஆக்கிறதா இந்த திமுகவுடைய சாதனை நான் பாக்குறேன். ஒன்றும் இல்லை சார். கலைஞர் ஐயாவுடைய பிள்ளை எங்க ஐயா மாண்புமிகு முதலமைச்சர் எங்க அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னமும் அந்த நிர்வாகத்துல சரியான தகவல்கள் சொல்றாங்களான்னு தெரியல. ஏன் சார் வெயில்ல மனுஷன் சுட்டு சுருண்டுகிட்டு கிடக்குறான். எங்க ஐயா கொடைக்கானலுக்கு மாலத்தீவுக்கு போறோம்னாரு பாருங்க, எப்படி நெருப்புல என்ன நெருப்புல மக்கள் எரிஞ்சுக்கிட்டு நீரமண்ண பிடில் வச்சாங்க மாதிரி வெயில் நூத்தி அஞ்சு டிகிரி நூத்தி பத்து டிகிரின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்களை மட்டும் குழு குழு குழுன்னு போய் அங்க போனோம்னா
என்ன சார் தவறு இருக்கு? அவர் வெக்கேஷனுக்கு போறாரு.
சார் போகட்டும் சார், மக்களுக்கு வந்து தண்ணி அங்கங்க தர நான் போருங்க சார்.
ம் நிர்வாகம் அதனால ஏதாவது கெட்டு, இப்போ கொடைக்கானல் அவருக்கு போறாருன்றக்காக நிர்வாகம் ஏதாவது கெட்டு போச்சா?
நிர்வாகம் வந்து மக்களுக்கு உதவி செய்யணும் சார்.
ஓகே.
ஒரு முதலமைச்சர் அரசா அரசாங்கம் அங்கங்க அங்கங்க குடிநீர் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க, அங்கங்க மக்களுக்கு நீர்மோர் கொடுங்க.
ஆனா சார் அவர் போன நேரத்துல எதுவும் செய்யாமல் இருந்ததா? ஏதாவது தவறு நடந்ததா? அதெல்லாம் நடந்துட்டு தானே சார் இருந்தது சார்.
எங்க நடக்குது? எந்த அரசாங்கம் நடக்குது?
திமுக சார்பில் அதுவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
திமுக சார். சார் ஒரு நாள் கூத்து, உங்களுக்கு பத்திரிகையாளர் நீங்க பொய் பேச மாட்டீங்க, உண்மை பேசுவீங்க. ஒரே நாள் போட்டோ செட்டு முடிஞ்சு போச்சு. ரெண்டு பழம், ரெண்டு வெள்ளரிக்காய், ரெண்டு தர்பூசணி பழம், ரெண்டு மோர். அது சில காஞ்சிபுரத்துல பாக்குற ஏடிஎம்கே நீர்மோர் பந்தல மொத்தமா அழட்டி போயிட்டாங்க. இது என்ன சார், ஒரு அரசாங்கம் மக்களுக்கு செய்யணுமா இல்லையா? இதைத்தானே நாங்க எதிர்பார்க்கிறோம். நாங்க ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடாட்டி எங்களுக்கு நீங்க முதலமைச்சர் சார். நான் ஸ்டாலின் சார் விமர்சிச்சாலும் அவர் எனக்கு முதலமைச்சர். நான் தான் உண்மையான நண்பன் அவருக்கு. அரசு செய்யக்கூடிய தவறுகள் இதெல்லாம் செய்யுங்கன்னு நாங்க இலவச அட்வைஸ் கொடுக்குறோம். பிரசாந்த் சார் மாதிரி காசு வாங்கல நாங்க. நீங்க நீர்மோர் பந்தல் வச்சுன்னு வச்சுங்க, மக்கள் வாழ்த்துவாங்கல்ல, தாகத்துக்கு தண்ணி கொடுத்த தங்க தலைவனின் பிள்ளையே, திராவிட நாடு திருமகனே அப்படிமா. தங்கு தடையெல்லாம் கிடைக்குது இல்ல, என்னது சாராயம் கிடைக்குது. ம், இதுதான் சாதனை.
பிரதமர் modi அவர்கள் வந்து பிரச்சார கூட்டத்தில் பேசின ஒரு விஷயம் வந்து ரொம்ப வைரலாச்சு. இஸ்லாமியர்கள் குறித்து அவர் பேசின அந்த விஷயம், மற்ற நாடுகள்லேருந்து ஊடுருவிட்டாங்க, நிறைய குழந்தைகள் பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசினது சர்ச்சையாச்சு.
என்ன பேசினாரு?
பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இருந்து அவங்க சைட்லேருந்து விளக்கமும் கொடுத்துட்டாங்க.
உலகத்துல சார் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது நாடு இருக்கு. அதுல நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் முஸ்லீம் நாடாக இருக்கு, நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் கிறிஸ்தவ நாடுகளா இருக்கு. இந்துக்களுக்குன்னு இருக்கக்கூடிய நாடு, இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரே நாடு நம்முடைய பாரத நாடு தான். முப்பது கோடி முகமுடையால் இனி மொய்ப்புறம் ஒன்றுடையால் பாரதி சொன்னான், செப்பு மொழி பதினெட்டுடையால் இனி சிந்தனை ஒன்றுடையான்னு சொன்னான் பாரதி. இந்த பாரத நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய எண்ணிக்கை சுதந்திரத்தின் போது எவ்வளவு இருந்தது, இப்பொழுது எவ்வளவு இருக்கிறது? கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் குறைந்திருக்கிறது. முன்னாடி எல்லாம் நான் எளிய மக்களுக்கு புரியும்படியா சொல்றேன். குடும்ப கட்டுப்பாடு விளம்பரம் பார்த்துருப்பீங்க, முக்கோணம் போட்டிருப்பான். நாம் இருவர் நமக்கு ஒரு இருவர், நாம் இருவர் நமக்கு இருவர்னா அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் தான்.
இருவர் இப்போ ஒருவர் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் என்ன சொன்ன தெரியுமா? நாமே குழந்தை, நமக்கேன் மற்றொரு குழந்தை, உன் மடியில நீ படுத்துக்க, என் மடியில நான் படுத்துக்கிறேன், நோக்கா மக்கா போ அப்படின்னு இந்துக்களை மட்டும்தான் குடும்ப கட்டுப்பாடு சொன்னா, முஸ்லிம் முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் குடும்ப கட்டுப்பாடு எவ்வளவு செய்திருக்கிறார்கள்? ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க.
இதுக்கு எதுக்கு சார் வெள்ளை அறிக்கை?
கிடையாதுல்ல. ஏன்னா அது பிள்ளை அறிக்கை தான் வெளியிடணும். முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு வெள்ளை அறிக்கை வெளியிட முடியாது, இந்துக்களுக்கு மட்டும்தான் வெளியிட முடியும், மற்றவர்களுக்கு பிள்ளை அறிக்கை வெளியிட முடியும். இன்னைக்கு இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைஞ்சிருக்கு சார். இன்னைக்கு முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய வாதத்தையே நான் எதிர்க்கிறேன். ஏன்னா இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது எவ்வளவு இருந்தான் முஸ்லீம், இன்னைக்கு எவ்வளவு இருக்கான்? எத்தனை நாளைக்கு நீ சிறுபான்மைங்கிற அந்த பொய்வாதத்தை பேசுவீங்க? முஸ்லீமும் கிறிஸ்தவனும் இல்லை, இந்துக்கள் தான் சிறுபான்மை ஆகி கொண்டு இருக்கிறோம். முன்னொரு காலத்துல கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்துக்களுடைய எண்ணிக்கை பெரும்பான்மையாக இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து ஐம்பத்தி நான்கு சதவீதம் இந்துக்கள் குறைஞ்சிட்டோம். இப்ப நீங்க சிறுபான்மை பெரும்பான்மை வாதத்தை மாநிலம் முழுக்க வைப்பீங்களா, நாடு முழுக்க வைப்பீங்களா? நான் மாவட்ட வாரியா வைக்கிறேன், ஏரியா வாரி வைப்பேன் வைப்பேன் சார். இன்னைக்கு நான் வந்து அவங்க வந்து அவங்க ஜனத்தொகை கூடுறது வந்து நான் சொல்றேன் இந்தியாவோடு தான் இருக்கணும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற முடியாது, வருதும் கூடாது, அது தவறு. ஆனால் அந்த எண்ணிக்கை கூடிருச்சுன்னா இந்துக்கள் அல்ல எந்த அரசியல் கட்சியும் நீங்க வேலை செய்ய முடியாது. இன்னைக்கு சிறுபான்மை சிறுபான்மை தாஜா பண்ணி திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் முஸ்லீம் எல்லாம் ஓட்டு போட்டுருவான்னு எங்க அண்ணா எடப்பாடி போயிருக்கிறாரு. முஸ்லீம்கள் எண்ணிக்கை குறைவா இருக்குன்ற வரைக்கும் தான். முஸ்லீம் பெரும்பான்மை ஆயிட்டான்னா உன் கட்சியே கிடையாது, ஏடிஎம்கே கிடையாது, திமுக கிடையாது, bjp கிடையாது. இது பயங்கரமான விஷயம். எரிமலையில உட்கார்ந்துட்டு நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய பேரன்பத்தை அழிகிறதுக்கு வழிவகுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மண்ணோட மதம் அழிந்து கொண்டு இருக்கிறது, மற்ற மதங்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிறது.
சொல்ற விதம் இல்லை சார், அது ஒரு பிரைம் மினிஸ்டரா இருக்க, பிரைம் மினிஸ்டர் அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்ற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
உண்மை யதார்த்தத்தான சொல்றான். நீ தமிழ்நாடு முதலமைச்சர் இல்ல, இந்தியா கூட்டணி தலைவன் பூரா பேசுறா, நான் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் சொல்றாங்களா இல்லையா? இவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்று சொல்வதற்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னால், பெரும்பான்மை மக்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது, பெரும்பான்மை மக்களை காப்போம் என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த வாய்ப்பு, அந்த கருத்து சொல்றதுக்கு உரிமை இருக்கா இல்லையா பிரதமருக்கு?
அதை அப்படி சொல்லலாமே, ஊடுருவி இருக்கிறாங்க, அதிக குழந்தை பெற்றுக்கிறாங்கன்னு இப்படி சொன்னா எப்படி இருக்கும்?
அனைத்து மக்களுக்கும் பிரதமர் தான். ஏன் சார் பொருளாதாரத்துல வந்து நசுக்கிறான்னு ராகுல் காந்தி பேசினாரா இல்லையா? பேசினாரா இல்லையா? அப்ப அது நியாயமான வாதமா? ராகுல் காந்திக்கு ஏதாவது இந்திய மக்களுடைய ஒற்றுமை உணர்வு பத்தி ஏதாவது இருக்கா? பொது அறிவு இருக்கா? கிடையாது சார். ராணுவத்திலேயோ நாளை காவல்துறை யார் இருப்பான்? நான் என்னுடைய கணக்கு சரியா இருந்தா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு முஸ்லீம் நாடா போயிடும் சார், போயிடும். ரோஹிங்கியா இருந்து வந்த அகதிகள் முகாமில் இருந்தான் பாருங்க, நாற்பதாயிரம் பேர் வந்தான். மூன்று வருடங்கள் கழித்து அங்க சதமானம் பார்த்தா ஒரு லட்சம் பிள்ளைகளை பத்திருக்கான். இது நான் சொல்லல, அண்ணா யூனிவர்சிட்டி வேந்தராக இருந்த ஐயா விஸ்வநாதன் ஒரு கருத்துல சொல்றாரு, ஒரு லட்சம் பிள்ளை பத்திருக்கான். இவன் இந்துக்கள் பிள்ளை பத்துக்கலையே, நான் வருத்தப்படுறேன். உணவு முறை மாற்றம், உறவு முறை மாற்றம், ஒரு தலைமுறை மாற்றம் ஆகுது சார்.
இதுக்கு இஸ்லாமியர்கள் என்ன சார் பண்ணுவாங்க?
ஆமா சார், இது ஒரு ஒரு எங்க பெரியவர் கருத்து சொல்லுவாரு. ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு, வயசான ஆலமரம். அதுல வந்து ஒரு வண்டு போய் அந்த ஆலமரத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு. அந்த வண்டுக்கு என்ன சுபாவம்னா நிறைய வண்டுகளை உற்பத்தி செஞ்சிடும்.
மரத்துக்குள்ள வண்டு நம்ம மரத்துக்குள்ளே தொலைக்கும். அது தொலைச்சு தொலைச்சு வண்டுடைய எண்ணிக்கை பெருசாயிருச்சு. ஒரு நாள் காக்கா உட்கார ஒட்டுமொத்த மரமும் சரிஞ்சிச்சு. இது வண்டு எப்படியோ அதே போலதான் மற்ற மதங்களுடைய சூழல். இந்த நாட்டில் நாங்கள் போயிட்டு எங்களுக்கு அடிச்சு வரது நீங்க எந்த நாட்டுக்கு போவோம் சார்? ஏதாவது நாட்டுல போக முடியுமா? நாங்க சுத்துல எதிர் நாடா இருக்கீங்க. வந்தவனை பூரா வாழ வச்சுமே எங்களை ஏறி மிதிக்கிறதா உங்களுக்கு நியாயம்? உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் செய்யலாமா? கட்டுப்பாடு குடும்ப கட்டுப்பாடுன்னு சொன்னா எல்லாருக்கும் ஒன்னா இருக்கணும்ல. அதனால தான் பொது சிவில் சட்டம் வரணுங்கிறேன். ஆமா, கண்கணக்கெல்லாம் பத்துக்கிறதுக்கு என்ன?
இல்லை, யார் சொன்னா குடும்ப கட்டுப்பாடு வந்து இந்து இந்துக்கள் மட்டும்தான் பண்ணிக்கணும்னு யார் சொன்னா?
எல்லாருக்கும் அறிவுறுத்தல அரசாங்கம். எத்தனை பேர் பண்றான்?
ஜென்ரலாக தானே சார் சொல்லியிருக்காங்க.
அப்ப வந்து இந்துக்கள் மட்டுமே அதை கடைபிடிக்கிறார்கள் அதிகமாக.
குடு
மற்றவர்கள் அரசாங்கம் ஏன் சார் இப்போ ஊசி போடலைன்னா எல்லாத்தையும் ஊசி போட வச்சா குடும்ப கட்டுப்பாடு பண்ணு,
அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ண முடியும் சார்? இந்த விஷயத்துல அவங்க அறிவுரை மட்டும்தான் கொடுக்க முடியும். கட்டாயமா கூப்பிட்டு வந்து குடும்ப கட்டுப்பாடா சார் பண்ண முடியும்?
ஓட்டு இல்லைன்னு சொல்லு சார், இத்தனை பிள்ளை பெத்துக்கன்னு சொல்லுங்க.
அதை ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருக்காதா
அதை நீங்க வந்து அப்ப பிள்ளை பெத்துட்டே இருப்பீங்களா?
சார்? அதில் நம்ம எப்படி சார் தலையிட முடியும்? நீ இத்தனை குழந்தை தான் பெற்றுக்கணும் நம்ம எப்படி சார் சொல்ல முடியும்?
வரைமுறை பண்ணு சார், வரைமுறை பண்ணுங்க. வேலி இல்லாத காடா இந்தியா இருக்குல்ல?
இந்த நாட்டிலே அப்படி இருக்கா சார்?
மற்ற நாடு இருக்கு, மற்ற நாடுகள் இருக்கு. நீங்க தேடி பாருங்க, குழந்தைகளோட அளவு இருக்கு.
இத்தனை குழந்தைகள் மட்டும்தான் பெற்றுக்கணும்னு இருக்கா?
சீன தேசத்துல எல்லாம் பெத்துக்க முடியுமா? பெத்துக்கலாமா சார் சொல்லுங்க? அதாவது நான் மற்ற நாடுகளை சொல்றேன், முஸ்லீம் நாடுகளுடைய எண்ணிக்கையில முஸ்லீம் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய அந்த நாடுகள்ல பெரும்பான்மை ஆயிடுச்சு அந்த ஜனத்தொகை. அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. இதுதான் எங்களுக்கு ஆபத்து.
இல்லை, உங்களுக்கு ஆபத்து சரி, அதுக்கு எப்படி இஸ்லாமியர்கள் காரணமாக முடியும்னு கேட்குறேன்.
இஸ்லாம் ஆமா, அவங்க தான் அதிகமா பிள்ளை பத்துக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் பிள்ளை பத்துக்கிறாங்க.
திருப்பி திருப்பி இதே சொன்னா எப்படி சார்?
ஆமாங்க, ஜனத்தொகை பெருக்கம் என்பது பெரிய ஆபத்தை உருவாக்கும் நான் சொல்றேன். நாளை கவுன்சிலர் எலெக்ஷன் வச்சுங்க, ஓட்டு சீட்டு அரசியலே பேசுவோம் சார். நீங்க ஒரு கவுன்சிலருக்கு தம்பி நிக்குது, உங்க வார்டுல ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு ஆச்சுங்களா, ஒரு ஆயிரம் ஓட்டு முஸ்லீம், ஐநூறு ஐநூறு வேணா முந்நூறு ஓட்டு கிறிஸ்டின், ஏழுநூறு ஓட்டு இந்துக்கள் இருக்கின்ற பொழுது முஸ்லீம்கள் இன்னைக்கு எந்த கட்சியில இருந்தாலும் யாருக்கு ஓட்டு போடணும்னு தீர்மானிக்கிறான். ஆச்சா, இன்னும் யதார்த்தத்தை பேசுறேன். நாளைக்கு ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல இந்து வேட்பாளர் அஞ்சு பேர் நிற்பான், முஸ்லீம் வேட்பாளர் அஞ்சு பேர் நிற்பான், கிறிஸ்டின் வேட்பாளர் மூணு பேர் நிற்பான். அவன் அஞ்சு பேர்னாலும் ஒருத்தனுக்கு போடுறான், அவன் போட்டுருவான். நம்மால் போட மாட்டான், நம்மால் போட்டுருவான்.
அது யார் மேலே தவறு? நம்ம மேலே தானே தவறு.
அதைத்தான் சொல்றேன், ஏ இந்துவே விழிச்சுக்கொள், இல்லைன்னா நாடு டைனோசர் சார்.
அதை நீங்க சொல்லுங்க சார். இஸ்லாமியர்களை ஏன் குற்றம் சாட்டுறீங்கன்ற சார்.
அவன் பிள்ளை பத்துக்கு
இப்ப நம்ம மேல தப்புனா, இப்ப இந்துக்கள் மேல தப்புனா நீ இந்துக்களுக்கு சொல்லுங்க, எதுக்கு இஸ்லாமியர்கள் மேல எதுக்கு போய் பாயுறீங்கன்னு கேட்கிறேன்.
குறைஞ்சிருக்குன்னு சொன்னாரு. அவங்களை இந்த பூரா வெளியே அனுப்பணும்னு சொன்னாரு.
வெளியே அனுப்புன்னு சொல்லுங்க சார்.
முஸ்லிமுடைய எண்ணிக்கை கூடி இருக்கு, இந்துக்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, இந்துக்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னு தான் சொன்னாரு. இது ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமா சொல்லக்கூடாது ஒரு பிரதமர். அது என்ன தவறா? நீ பூரா சிறுபான்மை மக்களை நசுக்கிற ஒடுக்குற பொய் பேசுற சொல்றாங்களா இல்லையா சார்? அப்ப அவனுக்கெல்லாம் அந்த உரிமை இருக்கும் போது எங்க மக்களை காப்பாத்துறதுல இருந்து modi என்னைக்குமே முஸ்லிம்களுக்கு விரோதி அல்ல, புரிஞ்சுக்கோங்க.
ஓகே,
modi என்னைக்குமே நடிப்பு முஸ்லீம் கிடையாது. அவர் இந்துவாக இருக்கிறார், அனைத்து மக்களுக்கும் பொதுவான தலைவனாக இருக்கிறார். modi என்னைக்காவது குல்லா போட்டு நோன்பு கஞ்சி குடிச்சிருக்காரா ஸ்டாலின் மாதிரி? modi என்னைக்காவது இவங்க சர்ச்சுக்கு போய் பாதிரியார் காலில் விழுந்திருக்காரா? கிடையாது. முஸ்லீம் மதகுருக்களையும் சமமாக பாவிக்கிறார், கிறிஸ்தவ மதகுருக்களையும் சமமாக பாவிக்கிறார், இந்து துறவிகளையும் சாமியார்களையும் சமமாக பாவிக்கிறார். ஆனால் நான் இந்து, எந்த நிலையிலும் மற்றவர்களுக்காக நான் நடிக்க மாட்டேன், வேஷம் போட மாட்டேன்னு சொன்னேன். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் modi வந்து நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுக்காக சும்மா பொய் பிரச்சாரமா சொல்றது, modi அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருன்னு பேசுறது, மணிசங்கர் ஐயர்னு ஒரு ஆள் வந்து பேசிருக்காருன்னா பாகிஸ்தான் வந்து அணுகுண்டு போட்டுரும் அப்படின்னு சொல்லி, நம்ம நாட்டில் இருக்கிற அணுகுண்டெல்லாம் சும்மா வேடிக்கை பார்க்கறதுக்கா இருக்கு, நம்ம தீபாவளி வெடிக்கிறதுக்கா வச்சிருக்கோம். என்னங்க அது? இந்த நாட்டுல இருந்து கொண்டு எதிர்நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த இழி செயலை வந்து என்ன சொல்றது? சொந்த வீட்டுல இருந்துகிட்டு வீட்டுக்குள்ள இருந்துட்டு சுவர அரிக்கிற பெருச்சாளி மாதிரி இந்த நாட்டுக்குள்ள இருந்துட்டு எதிர்நாட்டுக்கு இப்ப உதவி செய்யக்கூடிய அயோக்கியர்களா நான் பாக்குறேன். எப்படி சார் நம்ம தாயை வந்து இன்னொருத்தன் பார்த்து விமர்சிக்கின்ற போது பேசாம இருந்தா அதுக்கு பேர் என்ன சார்? அது என்ன வீரம் சார்? அது என்ன விதமான அடிமை புத்தி சார்? நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை யார் ஆதரிச்சு பேசுறான்? பாகிஸ்தான். ஏன்னா அவனுக்கு தேவை, இந்த modi அரசாங்கம் போகணும் அப்படின்னு நினைக்கிறான். பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற ஒரே இந்திய தலைவன் நம்ம சகோதரர் ராகுல் காந்தி தான். modi எல்லாம் விமர்சிக்கிறான், அதை பத்தி கவலைப்படலையே, போடா நான் உலக தலைவன் modi. எந்த நாட்டில பாரத பிரதமராக இருக்கக்கூடிய modi குஜராத்தில முதலமைச்சராக இருந்தபோது அமெரிக்காவில் அனுமதிக்கல. இன்னைக்கு அமெரிக்காவில் சிகப்பு கம்பளம் விரிக்கிறான். நான் ஒரு காட்சி பார்த்தேன், ஒரு லண்டன்ல ஒரு பெரிய கூட்டம், இந்திய மக்கள் பாரத மக்கள் வந்து கூடியிருக்கிறாங்க. அரங்கத்திற்கு நுழைகிறான் modi. ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் வந்தே மாதரம் பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லக்கூடிய ஒரு கோஷத்தை நான் பார்த்தேன். எந்த மந்திரத்தை சொன்னால் எங்களை அடித்தார்களோ, எந்த வந்தே மாதரம் முழங்கினால் எங்களை தூக்கிலிட்டார்களோ, எந்த வந்த மாதரம் சொன்னால் எங்களை செக்கில் செக்கிழுக்க வைத்தார்களோ, அந்த நாட்டுல போய் ஒழிக்க வச்சான் பார். இந்த modi க்கு மேல வேற எவனும் தேவையில்லை.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. ஜவாஹிருல்லா அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரி ஒரு ஜமாத் கட்டுறதோ இல்லை சர்ச் கட்டுறதோ இருந்த முன்னாடி இருந்த கட்டுப்பாடுகளை வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து தளர்த்திருக்காரு, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ திமுக கூட்டணியில் இருக்கிறார். ஒரு மத வழிபாட்டு தலங்களுக்கு பக்கத்துல இன்னொரு மத வழிபாட்டு தலம் இருக்கக்கூடாது, குறிப்பிட்ட இடைவெளிக்கு உள்ள அப்படின்னு வேணுகோபால் கமிஷன் சொல்லியிருக்கு. இந்த கட்டுப்பாடு மாற்று வெரி குட், மாற்று மத வழிபாடு, ஏமாற்று மத வழிபாடு.
அது மாற்று மத வழிபாட்டு தலம்,
நான் மாற்று மத வழிபாடுன்னு சொல்றேன், ஏமாற்று மத வழிபாடுன்னு சொல்றேன்.
மாற்று மத வழிபாடுன்னே சொல்லலாம்.
ஏன்னா என் மாரியாத்தாலையும் நான் ஏத்துக்கிறேன், மேரியாத்தாலை ஏத்துக்கிறேன், அல்லா கோயில போய் நோம்பு கஞ்சி குடிக்கிறேன். நான் மத நல்லிணக்கவாதியாக அனைவரையும் சமமா பாவிக்கிறேன். நான் வந்து கிறிஸ்தவர்களை காஃபிர்னு சொல்லலை, கிறிஸ்தவர்களை வந்து பாவின்னு சொல்லலை, முஸ்லீம்களை காஃபிர்னு சொல்லலை. அவன் தான் என்ன அந்த வார்த்தை போட்டுட்டு இருக்கான். ஆச்சுங்களா? இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கட்டுப்பாடுகளை விதிகளை தளர்த்திய தமிழ்நாடு அரசுடைய செயலை நான் கண்டிக்கிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு கிறிஸ்தவ மத வழிபாட்டு தலங்களும் இஸ்லாமிய மத வழிபாட்டு தலங்களும் நீங்கள் கட்டுவதற்கு விரைவாக பண்றதுக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொன்னா என்ன நடக்கும்னா, குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல ஒரு மீண்டும் ஒரு மத மோதலுக்கு தான் இது வழிவகுக்கும்.
எதுக்கு சார் அவங்க மதத்துக்கு அவங்க ஒரு கோவில் கட்டுறாங்க?
சூப்பரா சொல்லிட்டீங்கல்ல. ஏன் மாரியாத்தா கோயில் பக்கத்துல, ஏன் சுடலமாடன் கோயில் பக்கத்துல, ஏன் எசைக்கியம்மன் கோயில் பக்கத்துல சர்ச்சு கட்டினா அவன் மத வழிபாட்டு உரிமைக்கு என்ன பண்றீங்க, கோயில் கட்டுறாங்க. மசூதி பக்கத்துல எனக்கு ஒரு பட்டா இடம் இருக்கு, நான் ஒரு கோயில் கட்டினா விட்டுருவானா? பேசுவேன் சார்.
சர்ச்சுக்கு பக்கத்துல ஒரு கோயில் கட்டினா விட்டுருவானா சார்? இன்னைக்கு இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கின்ற பொழுது இந்து கோவில் இருக்கக்கூடிய அந்த திருச்சி பக்கத்துல ஜீயபுரம் வக்ஃபு போடுங்கிறான் சார். சோழர் காலத்திய கோவில் இருக்கக்கூடிய சொத்தை வக்ஃபு போடுங்கிறான். ஒரு கிராமமே வக்ஃபு சொத்துங்கிறான் சார். வக்ஃபு எப்போ உருவாச்சு? மன்னாதி மன்னர்கள் கட்டிய கோயில் எல்லாம் ஓ சொத்துனா எப்படா சொல்லுவீங்க? அதுல வந்து எப்படி டிப்ளமேட்டிக்கா அடிக்கிறான், வக்ஃபு சொத்தில் கோவில்களும் இருக்கலாம். என்னடா நீங்க என்ன பிச்சையா போடுற எனக்கு? ஒன்று வந்து பிடாரி ஊர் பிடாரி வரட்டுச்சா? இந்த மண்ணை ஆக்கிரமிப்பதை நாங்கள் விட மாட்டோம், எங்க கோயில்களை ஆக்கிரமிக்க விட மாட்டோம். அதனால தான் நான் சொல்றேன், நீங்கள் விதிகளை தளர்த்தி கோயிலுக்கு பக்கத்துல சர்ச்சு கட்டலாம் அப்படின்னு சொன்னா சர்ச்சுக்கு பக்கத்துல கோயில் கட்டுவான், மசூதி பக்கத்துல கோயில் கட்டுவான். இந்த நெறிமுறைகளை தளர்த்தியதை நான் எதிர்க்கிறேன், தவிர்க்கிறேன், அதை கண்டிக்கிறேன். தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன் கேளுங்க, நாளைக்கு ஒரு அரசாங்கம் ஹெச்ஆர்என்சி கோயிலே இருக்கு, அது பக்கத்துல வந்து ஒருத்தன் பட்டாடை இருக்கு, அங்க சர்ச்சு கட்டுவான், விட முடியுமா? திருநெல்வேலி மாவட்டத்துல சில சர்ச்சுகள்லாம் அப்படி எடுக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும், நிறைய பார்த்துருக்குறோம். கோவில்களாக இருந்தது இன்னைக்கு வேறு வழிபாட்டு தலம் மாற்றப்பட்ட இடங்களையும் மா நிறைய அடையாளத்தை மாத்திட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த உத்தரவு என்பது சிறுபான்மை மதங்களுடைய சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை உணர்வுகளை பாதுகாக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் விதிகளை தளர்த்தியது. பெரும்பான்மை மக்களுடைய வழிபாட்டு உரிமையை அழிப்பதற்கும் பெரும்பான்மை மக்களுடைய உரிமைகளில் தலையிடுவதற்குமான ஒரு திறப்பாகத்தான் பார்க்கிறேன். இது சிறப்பு அல்ல, இதை எதிர்க்கிறேன்.
ஓகே சார், எங்களோட இருந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.